அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 70 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோங்க. இதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டியே இருக்குங்க. பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்க. செஞ்சேரி புத்தூருக்கு பக்கத்தில் இந்த 70 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வருங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா விவசாய பூமி நிறைந்த பகுதி தானுங்க. தென்னை வாழை எல்லாமே இருக்குது பாருங்க. நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாழை, தென்னை, வீடு, குடியிருப்பு பகுதி எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்குங்க. இதுமோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 70 சென்ட்டுக்கும் சேர்ந்துங்க 29 லட்சம் ரூபா கேட்குறாங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க, வாட்டர் சோர்ஸுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வாழை அதிகமாக இருக்குங்க, தென்னை இருக்குங்க. பேப்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குங்க. இந்த லேண்டில் ஒரு சின்ன ஸ்மால் கோழி பண்ணை ஓடணுன்னாலும் சூப்பரான லேண்டுங்க. கிழக்கு மேற்கு லென்த்து அதிகங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா பிராய்லர் பண்ணை ஓடுறதுக்கு கிழமேற்கு லென்த்தில் பூமி வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து கண்டிப்பாக இது சூட்டபிள் ஆகுங்க. பாருங்க, கிழக்கு மேற்கு வந்து லென்த்துங்க. அளவாக சின்ன ஒரு கோழி பண்ணை ஓடுற மாதிரி இருந்தால் இந்த பூமி வந்து கண்டிப்பாக செட் ஆகுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக தான் வருங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி ரொம்ப பக்கமாக தான் வருங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம், தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.